அஷ்டமி சப்பரத்தன்று யார் இயற்கை எய்தினாலும் அவர்களுக்கு முக்தி நிச்சயம், பிறவாவரம் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிற ஒரு ஒரு சத்தியத்தை எம்பெருமானே கொடுத்திருக்கார். அன்னைக்கு என்ன செய்யணும்? கோவில் தரிசனம் பண்ணணும், அஷ்டமி சப்பரத்தில் வர இறைவனை தரிசனம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. முடிஞ்சா பாலோ மோரோ எது வேணா விநியோகம் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒண்ணு. அந்த காலத்துல என்ன செய்வாங்களான்னா, கோவிலுக்குன்னு நிறைய நிலங்கள் உண்டு. இந்த கோவில் நிலங்கள்ல விளைகிற நெல்லு, அரிசி இதெல்லாம் எடுத்து எல்லாருக்கும் பிரசாதமா கொடுப்பாங்களாம். இந்த அஷ்டமி சப்பரத்து அரிசி வாங்கிட்டியா, அஷ்டமி சப்பரத்து நெல்லு வாங்கிட்டியா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்பாங்களாம். இவ்வளவுதான் நெல்லோ அரிசியோ கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து வீட்டுல அரிசி பானையில தனியா போட்டு வச்சிருப்பாங்க. அப்படியே அட்சயமா பொங்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. தவிர இந்த அரிசி அவங்களுக்கு முக்தி கிடைப்பதற்கு ஒரு சமானம். அது ஒரு ஒரு அச்சாரம்னு சொல்லுவாங்கல்ல, இது ஒரு நிச்சயம். இந்த அரிசி இருந்தாக்க இந்த வீட்டுல யார் இறந்தாலும் முக்தி தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கும் இந்த ஆலவாய் அஷ்டமி சப்பரம், சப்பரங்கிறது ஒரு தேர் சொல்லுவாங்கல்ல, சப்பரம். அந்த சப்பரத்துல ஈசனும் இறைவியுமாக வந்து அந்த அப்படியே ஊர்வலம் வருகின்ற பொழுது அது எப்பேற்பட்ட வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டு வாசல்ல ஒரு கோலத்தை போட்டு அப்படி எதிர்பார்ப்பாங்க.